மக்கள் கொண்டு வரணும் ஹெச் ஒன் பி விசால. ஹெச் ஒன் பி விசாங்கிறது மூணு வருஷத்துக்கு கொடுப்பாங்க. அந்த மூணு வருஷத்துக்கு அப்புறம் ஒரு முறை நீங்க வந்து அதை ரெனியூ பண்ணலாம், ஆறு வருஷம். அதுக்கப்புறம் ஏதோ ஒரு ரீகன்ஃபிகரேஷன் பண்ண வேண்டியிருக்கும். இப்படிதான் நடந்துட்டு இருக்கு. இப்போ இதுல இப்போ என்ன எங்க ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் நினைக்கிறேன் உள்குத்துன்னு கொஞ்சம் நடந்துட்டு இருக்கு ரிப்பப்ளிக்கன் பார்ட்டிக்குள்ள. சில வேலைகளை வந்து அங்க இருக்கும் மக்கள் எடுத்துக்க விருப்பப்படல. நான் அதை சிம்பிளா சொல்றேங்க, திருப்பூர்ல இன்னைக்கு பங்களாதேஷ்ல இருந்து வர்ற மக்களுடைய லேபர் ஏன் தேவைப்படுது? நம்மகிட்ட இல்லாத லேபரா? ஏன்னா நம்ம மக்களுக்கு அந்த வேலையை எடுக்கிறதுக்கு பிரியம் இல்லை. அதை விட பெருசா நான் காசு வாங்கலாம், மன்ரேகாவா இருக்கலாம், இல்ல டாஸ்மாக் எஃபெக்டா இருக்கலாம், ஏதோ ஒண்ணு. இவங்கெல்லாம் ரொம்ப ஹை அச்சீவிங் மக்கள். அவங்க தான் வந்து, அதனால நீங்க வந்து அவங்கள ட்ரெயின் பண்ண வேண்டிய டைம் எல்லாம் அவங்க வந்து இந்த இன்னொரு நாடு பண்ணி கொடுத்துருக்கு. ஸோ அதை நீங்க அப்ரிஷியேட் பண்ணுமே வழியே இது பண்ணக்கூடாது. ஸோ நேற்றுக்கு என்ன ஆச்சுன்னா, நியூ இயர்ஸ் ஈவ் பார்ட்டியில வந்து ட்ரம்ப் சொல்லிருக்காரு, வெட்ட வெளிச்சமா சொல்லிட்டாரு, இது பாருங்க ஹெச் ஒன் பி இருக்க தான் செய்யும், கனடா மேல இருபத்தைந்து சதவிகிதம் நீங்க வந்து டேரிஃப் போட்டீங்கன்னா கனடாவுக்கும் யூஎஸ்க்கும் உள்ள ட்ரேட் சர்ப்ளஸ் பார்த்தீங்கன்னா, சர்ப்ளஸ் அதாவது அதிகமாக அங்கேருந்து வந்து நூறு பில்லியன். இந்த நூறு பில்லியன்ல நீங்க வந்து இருபத்தைந்து சதவிகிதம் போட்டீங்கன்னா நூத்தி இருபத்தஞ்சு பில்லியன் ஆயிடுறது. இந்த நூத்தி இருபத்தஞ்சு பில்லியன்ல பண்ணீங்கன்னா அதே விஷயம் வந்து அமெரிக்கால அதை விட கரை குறைவா கிடைக்கும்.
ShreeTV நேயர்களுக்கு வணக்கம். எதிர்வினை நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. இன்னைக்கு அமெரிக்காவில் ரெண்டு முக்கியமான விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. அது சம்பந்தமாக விரிவாக பேசணும் அப்படின்னு நமக்கு தெரியும். பி குரூஸில் மிக சிறப்பாக இன்டர்நேஷ்னல் லெவலில் பல அவங்களுக்கு ஆடியன்ஸ் நிறையா இருக்காங்க. பல எக்ஸ்பர்ட்ஸை கூப்பிட்டு வெவ்வேறு தலைப்புகளில் பேசிகிட்டு இருக்கக்கூடியவங்க pgurus sree iyer அவருங்க. இன்றைக்கி நம்ம நிகழ்ச்சிக்கு நம்ம ஸ்டுடியோக்கு வந்திருக்காங்க நேரடியாக. வணக்கம்.
வணக்கம் ராஜேஷ், ஆல்வேஸ் எ பிளஷர் உங்களோட பேசுறதுல.
ரெண்டு முக்கியமான விஷயங்கள் பேசணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஒன்று என்னன்னா, மோடிக்கு மிகவும் வேண்டப்பட்டவர் அவருடைய ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லி donald trump அவர் இப்பொழுது ஜெயிச்சு இப்பொழுது பதவிக்கே வரப்போகிறார். ஆனால் அங்கே இருக்கக்கூடிய இந்தியர்களுக்கு ஒரு பிரச்சனையாக இருக்குது. ஹெச் ஒன் பி விசா இனிமேல் கிடைக்கிறதே பிரச்சனையாக இருக்கும் போல இருக்குது அப்படின்னு. அது மட்டும் இல்லாமல் சோசியல் மீடியாவில் இந்தியர்கள் அங்கேருந்து நிறைய பேரை வெளியில் அனுப்பிச்சிருவாங்க அப்படிங்கிறது. இந்தியாவுக்கு ஆதரவாக செயல்படுவார் அப்படின்னு நினச்ச மோடியோட ஃப்ரெண்டு இந்தியர்களுக்கு எதிராகவே இப்போ இருப்பார் போல இருக்குது அப்படின்லாம் மீடியாவில் பல விஷயங்கள் எழுதுகிறாங்க, பேசுகிறாங்க. உண்மையிலே அங்கே நடக்கிறது என்ன?
ராஜேஷ், இது வந்து கொஞ்சம் பின்னால் போய் பார்க்கணுங்க. ஹெச் ஒன் பி அப்படிங்கிற விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு அமெரிக்காவில் ஒரு தேவை இருக்குது ஒரு பர்டிகுலர் வேலை பண்ணுறதுக்கான. அங்கே இருக்கிற ஒர்க் ஃபோர்ஸில் அந்த வேலை பண்ணக்கூடிய ஆள் கிடைக்கலன்னா அது என்ன பண்ணுறாங்க, ஒரு கான்ட்ராக்டிங் கம்பெனி, இன்ஃபோசிஸாக இருக்கலாம், காக்னைசண்டாக இருக்கலாம், வேறு ஏதாவது இருக்கலாம்.
அதை வந்து அவங்க போடுறாங்க. அப்போ என்ன ஆகும்னா, இது வந்து சில சமயம் பிட்டிங் கூட ஆகும். நீ சொல்லு, நீ சொல்லு, நீ சொல்லு, இதுதான் ஒர்க்கு, ஒர்க் டிஸ்கிரிப்ஷனை கொடுத்து நம்ம கான்ட்ராக்ட் பிடபிள்யூடி கான்ட்ராக்ட் கொடுக்குற மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ எல்லாரும் பிட் பண்ணுவாங்க. யாராவது ஒருத்தருக்கு வந்து அந்த கான்ட்ராக்ட் கிடைக்கும். அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இதை வந்து நாங்கள் எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு மக்களை கொண்டு வரணும் ஹெச் ஒன் பி விசால. ஹெச் ஒன் பி விசாங்கிறது மூணு வருஷத்துக்கு கொடுப்பாங்க. அந்த மூணு வருஷத்துக்கு அப்புறம் ஒரு முறை நீங்கள் வந்து அதை ரெனியூ பண்ணலாம், ஆறு வருஷம். அதுக்கப்புறம் ஏதோ ஒரு ரீகன்ஃபிகரேஷன் பண்ண வேண்டியிருக்கும். இப்படி தான் நடந்துட்டு இருக்கு. இப்போ இதில் இப்போ என்ன எங்கே ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் நினைக்கிறேன் உள்குத்துன்னு கொஞ்சம் நடந்துட்டு இருக்கு ரிப்பப்ளிக்கன் பார்ட்டிக்குள்ள.
ம்.
ஏன்னா இது ஆரம்பமே அங்கே தான் இருக்கு.
ஆ.
லாரா லூமி, லாரா லோமரா என்னமோ, லாரா ஏதோ ஒரு இது, அவங்க தான் அந்த பெண்மணி தான் முதல்ல வந்து ஆரம்பிச்சாங்க. இது மாதிரி இவங்கெல்லாம் வந்து எங்களுடைய வேலைகள் எடுத்துட்டு போயிடுறாங்க அப்படின்னு.
ஐய.
வேலைகளை எடுத்துட்டு போயிடுறாங்க அப்படிங்கிறது சொல்றதை விட சில வேலைகளை வந்து அங்க இருக்கும் மக்கள் எடுத்துக்க விருப்பப்படல. நான் அதை சிம்பிளா சொல்றேங்க, திருப்பூர்ல இன்னைக்கு பங்களாதேஷ்ல இருந்து வர்ற மக்களுடைய லேபர் ஏன் தேவைப்படுது? நம்மகிட்ட இல்லாத லேபரா? ஏன்னா நம்ம மக்களுக்கு அந்த வேலையை எடுக்கிறதுக்கு பிரியம் இல்லை. அதை விட பெருசா நான் காசு வாங்கலாம், மன்ரேகாவா இருக்கலாம், இல்ல டாஸ்மாக் எஃபெக்டா இருக்கலாம், ஏதோ ஒண்ணு நம்ம பண்றதுக்கு அதுக்கு தயாரா இல்லை.
ம். ம். ம்.
ஆனா அவங்களுக்கு வந்து கார்மெண்ட் தயாரிச்சு ஆகணும். இதே தான் வந்து அங்கேயும் போகுது. ஹெச் ஒன் பியின் வழியா அவங்க வந்து அங்க வேலையை வந்து பண்ணிக்கிறாங்க.
ம்.
ஹெச் ஒன் பியினுடைய பண்ற விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி ப்ராஜெக்ட்ஸ் கொடுக்கறதெல்லாம் அதெல்லாம் முக்கால்வாசி மெயின்டெனன்ஸ் வேலை தான் இருக்கும்.
ஓ.
மெயின்டெனன்ஸ் வேலை மாதிரி தான் இருக்கும்.
ஓகே.
உதாரணத்துக்கு நான் ஆங்கிலத்தில் ஒரு சாஃப்ட்வேர் பண்ணியிருக்கேன். அதை எடுத்து பல பாஷைகளுக்கு வந்து மொழி மாற்றல் பண்ணி அதை செக் பண்ணி எல்லாம் ஒர்க் பண்ணதா பாருங்க.
ஆ. ம்.
அதுக்கு ஒரு பத்து பேர் இருப்பாங்க, மங்கு மங்கு மங்குன்னு ஹிந்திக்கு ஒருத்தர், போர்ச்சுகீஸ்க்கு ஒருத்தர், ஸ்பான், இது மாதிரி இந்த மாதிரி வேலைகள் தான் முக்கால்வாசி நமக்கு ஹெச் ஒன் பி மாதிரி இதெல்லாம் கிடைக்கும்.
ம். ம். ம்.
ஸோ இது வந்து எப்பவுமே வந்து அங்கே இருக்கிற மக்கள்லாம் இது என்ன இந்த உப்பு புளி மொளா வேலையாக இருக்குது, நமக்கு இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு ஒதுக்குற வேலைகளை தான் நிறைய பேருக்கு இது பண்ணுறாங்க.
ஆ.
ஸோ இது ஒரு பக்கம். ஸோ இந்த மாதிரி வேலைகள் வந்து சில பர்சன்டேஜ் வந்து இந்தியாவுக்கு வந்துடுது.
ம்.
இப்போ ஏன்னா google பெரிய கம்பெனி இருக்குது, microsoft பெரிய கம்பெனி இங்கே இருக்குது, ஆப்பிளும் ஆப்பிள் இல்லை ஆப்பிள் வெளில போயிட்டாங்க, அது மாதிரி.
ம். அப்
பட் நிறைய பேர் இருக்காங்க, இங்கேயும் நிறைய வேலை நடக்குது.
ம்.
இதை தாண்டி சில சமயம் வந்து அங்கே வந்து பண்ணால் ஈஸியாக இருக்கும். ஏன்னா ப்ராடக்ட் சைக்கிள் கொஞ்சம் டைட்டாக போட்டுச்சுன்னா அதுக்கு வேண்டியிருக்கும். ஸோ இதை வந்து ஒருத்தர் சொன்னாங்கிறதுக்காக வந்து இது நிற்க போகிறதில்ல.
ம். ம்.
இதை ஆனால் அவங்க வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, இதை சொன்னால் அட்டென்ஷன் வரும்.
ம்.
ஏன்னா சோஷியல் மீடியாவில் சொன்னால் இந்தியர்கள்லாம் வந்து கொஞ்சம் கொதித்தெழுந்து ஆய்வுன்னு சொல்லுவாங்க அப்படிங்கிற ஒரு அதனுடைய ரியாக்ஷனை கொண்டு வரணுங்கிறதுக்காக பண்ணிருக்காங்க.
ம். முப்பது. ம். ம்.
இதுக்கு முன்னாடி என்ன ஆச்சுன்னா, ஒரு ஸ்ரீராம் கிருஷ்ணன் ஒருத்தர், அவர் அவர் வந்து வேலையை அவர் வந்து நியமிச்சிருக்காரு ட்ரம்ப் ஒரு இதுக்கு ஏஐ அட்வைசரா.
ஆமா. ஏஐ அட்வைசரியா.
இதுல தான் அவங்க முதல்ல பொங்கினாங்க.
ம்.
ஆனா அதுல வந்து ஒரு மன்னிப்பும் கொடுத்துருக்காங்க.
ஆ.
மன்னிப்பு ஏன் கொடுத்தாங்க அப்படின்னா, இந்த லாராங்கிறவங்க வந்து இந்த ஸ்ரீராம் கிருஷ்ணன் அப்படிங்கிற பேரை வச்சுக்கிட்டு இன்னொருத்தர் வேற யாரோ வேற ஏதோ பண்றாரு.
அது இவர் தான் அப்படின்னு நினச்சிட்டு போட்டு தாளிச்சு விட்டாங்க. கடைசியில் தெரிஞ்சது இது அது அவர் இவர் இல்லை அப்படின்னு.
அது
ஸோ அது கொஞ்சம் அதுக்கு ஜகா வாங்கினாங்க.
ம்
ஆனால் அந்த கீழே விழுந்தாலும் மீசையில் மண் ஒட்டலைங்கிற மாதிரி அதை சொல்லிட்டு அதுக்கப்புறம் இருந்தாலும் நான் ஹெச் ஒன் பியை நான் தவிர இது பண்ணுறேன், எதிர்க்கிறேன் அப்படின்னு.
ம் அதான் சம்மன். ம் ம்
அமெரிக்காவில் இன்னொரு பிரச்சனை என்ன ஆயிடுச்சுன்னா, கல்வி முறை ரொம்ப கீழே இறங்கிட்டுங்க.
ஓ.
கல்வி முறை வந்து பப்ளிக் ஸ்கூல்ஸில் எஸ்பெஷலி ரொம்ப கீழே இறங்கிடுது. அது ஏன் பல காரணங்கள், பட் அதையும் வந்து சரிப்படுத்தணும் இவங்க. ஸோ இந்த
இல்லை, அதுக்கு என்ன மெயின் ரீசன் அங்கே?
மெயின் காரணம் என்னன்னா, ஓக் இருக்கு இல்லையா, அது மாதிரி அங்கே நிறைய புதுசாக வந்துருக்காங்க.
ஆமாம். ஆ
டிஇஐன்னு ஒன்று ஆரம்பிச்சாங்க, டிவர்சிட்டி சம்திங் எக்ஸ்க்ளூசிவிட்டியில் in something inclusivity, diversity something I don't know what that is, டிஇஐன்னு ஒன்று, ஓக்கு, இதெல்லாம் வந்து முதல்ல படிப்பு எஜுகேஷனில் தான் வந்திருக்கு.
ah ah ம் ம் ஓகே.
இதனால என்ன ஆயிடுச்சுன்னா, படித்தாலும் பரவாயில்ல, படிக்காட்டாலும் பரவாயில்ல, இந்த பாஸ் பண்ணி அடுத்த கிளாஸுக்கு அனுப்பிச்சுட்றேன், இது மாதிரி நிறைய ஆயிருக்கு.
சாப்பாடு பாஸ். ஓகே.
ஸோ ஓவராலாக இருந்த குவாலிட்டி எஜுகேஷன் கீழே இறங்கி வந்துட்டு அதை நிவர்த்தி பண்ணணும்.
ம்
அதுவும் பண்ண போகிறாங்க.
ம்
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மெயினாக முன்னால் வந்து நிற்கிறது யாரு? Elon Musk. அவர் யார்?
இல்லை.
அவரும் ஹெச் ஒன் பியில் தான் வந்திருக்காரு, South African national.
ஆ South.
Vivek Ramaswamy. Vivek Ramaswamy அமெரிக்க பிரஜையா இருந்தாலும் அவ அப்பா வந்து வந்திருக்காங்க.
ஆமாம்.
இது மாதிரி கொஞ்சம் அப்படி இழுத்து விடுறாங்க.
ம் சரி.
ஸ்ரீராம் கிருஷ்ணனும் வந்து ஹெச் ஒன் பியில தான் வந்திருக்காரு. இது என்ன இத்தனை பேர் ஹெச் ஒன் பியில வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய இதை ஆரம்பிச்சிருக்காங்க.
பட் அவங்களுடைய கான்ட்ரிபியூஷன் டு the nation ஒன்று இருக்குல்ல.
ah அது யோசிக்க மாட்டேங்கிறான். அது வந்து சில பேர் சொல்லிருக்காங்க, உனக்கு ஒரு விஷயம் தெரியாது, அமெரிக்கால வந்து ஹெச் ஒன் பியில வேலை செய்யணும்னா அவங்கவுங்க அவங்கவுங்க கம்பெனியில் அவங்கவுங்க ஸ்கூல்ல ஃபர்ஸ்டாக இருந்திருக்கணும், ரொம்ப டாப் அச்சீவ்மெண்ட்டாக.
ம்
ஏன்னா லட்சக்கணக்கான மக்களுக்குள்ள ஒருத்தர் ரெண்டு பேர் தான் கிடைக்கிறது. ஸோ இவங்கெல்லாம் ரொம்ப ஹை அச்சீவிங் மக்கள், அவங்க தான் வந்து.
ம்
அதனால நீங்கள் வந்து அவங்கள ட்ரெயின் பண்ண வேண்டிய டைம் எல்லாம் அவங்க வந்து சொந்த இன்னொரு நாடு பண்ணி கொடுத்துருக்கு. ஸோ அதை நீங்கள் அப்ரிஷியேட் பண்ணுமே வழியே இது பண்ணக்கூடாது.
ம்
ஸோ நேற்றுக்கு என்ன ஆச்சுன்னா, நியூ இயர்ஸ் ஈவ் பார்ட்டியில் வந்து ட்ரம்ப் சொல்லிருக்காரு, வெட்ட வெளிச்சமாக சொல்லிட்டாரு, இது பாருங்க ஹெச் ஒன் பி இருக்க தான் செய்யும், எனக்கே என்னோட, ஏன்னா அவர் வந்து பிஸ்னஸ் மேன்.
பிஸ்னஸ். ஆமாம்.
ஸோ அதனால அது ரெண்டுமே பார்க்க முடியாது. ஒரு பிஸ்னஸ் மேன் கண்ணோட்டத்தில் பார்க்குறாரு, இல்லை இது வந்து சரியான விஷயம்தான், இது தேவை, சில விஷயங்களை வந்து நீங்கள் நம்ம பண்ணுறதில்ல, அதெல்லாம் வந்து சரிப்படுத்தணும். அதே சமயத்தில் நம்ம படிப்பினுடைய குவாலிட்டியும் இம்ப்ரூவ் பண்ணணும். அதனால இது இதை வந்து குறைவுபடுத்துறதுக்காக அது ஒன்று சொல்லியிருக்காரு. ஸோ இது மாதிரி சில விஷயங்கள் மாறலாம் ஹெச் ஒன் பிலையும். அதாவது இப்போ என்ன நடக்கிறது அப்படின்னா, ஒரு லாட்ரி சிஸ்டம் மாதிரி இருக்கு.
ம்
லாட்ரி சிஸ்டம்னா அப்படின்னா ஒரு முந்நூற்றி எழுபத்தாறு சாரி மூணு மூணே முக்கால் லட்சம் மூணே முக்கால் லட்சம் ஹெச்பி ஹெச் ஒன் பி கொடுக்குறாங்க வருஷத்துக்கு.
ம்
அதில் எழுபத்தி ஐந்து சதவீதம், அதான் நான்கு நான்கில் மூன்று இந்தியாவிலேருந்து வருது.
ம்
இது லாட்ரியில தான் பிக் பண்ணுறாங்க. அதாவது உங்களுக்கு லக்குன்னு தான் கிடைக்கும், உங்கள் ப்ராஜெக்ட் என்ன, உங்கள் கம்பெனி என்ன, அது வந்து அடுத்தபடி. இது ஏன் பண்ணாங்க அப்படின்னா, ஒரு ஒரு அஞ்சு வருஷம் முன்னால் இதா இருக்குன்னா எல்லாம் ஒரே கம்பெனி கொத்தா எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
ம்
மற்றவங்களுக்கு சின்ன கம்பெனிக்கெல்லாம் வேலை கிடைக்காது. ஸோ அந்த பக்கம் சொல்லுவாங்க, ஐயோ நான் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்கா, எனக்கும் வந்து வேலைப்படுது, எனக்கும் தேவைப்படுது, எனக்கு ஒன்றுமே கிடைக்கலையே அப்படின்னு. அதை வந்து நிவர்த்தி பண்ணுறதுக்காக லாட்ரின்னு கொண்டு வந்தாங்க. இப்போ இன்னொரு சின்ன ஒரு சேஞ்ச் வந்து சஜஸ்ட் பண்ணிருக்காரு elon musk. அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு கம்பெனி எப்போ நிர்ணயிக்கிறது இந்த வேலையை வந்து ஒரு ஹெச் ஒன் பியால தான் செய்ய முடியும் அப்படின்னு, அந்த மாதிரி ஒரு நியமனம் செய்யும் பொழுது சில வரையறுகள், அதாவது சில கண்டிஷன், நிபந்தனைகளை சாட்டிஸ்ஃபை பண்ணணும்.
ம் ம்
ஒன்று வந்து என்ன அப்படின்னா, நீங்க ஒவ்வொரு வருஷம் அதை அது மாதிரி ஒரு ஹெச் ஒன் பி கொண்டு வந்தா அந்த அமெரிக்கன் கம்பெனி வந்து ஒரு கட்டணம் கட்டணும் யூஎஸ்க்கு இருபதாயிரம் டாலர்.
ம் ம்
இந்த இருபதாயிரம் டாலர் பிளஸ் இந்த ஹெச் ஒன் பிக்கு எவ்வளோ சம்பளம் கொடுக்கிறோம், இது ரெண்டு தான் கம்பெனிக்கு காஸ்ட்.
ஓகே.
இதை வந்து நீங்க அந்த அந்த கட்டணத்தை கொஞ்சம் மேலே வச்சீங்கன்னா ஜெனுவின் மக்கள் தான் உள்ள வருவாங்க.
ம்
இதை பேர் வச்சு இதுலயும் நிறைய நம்ம பக்கத்துல நம்ம நிறைய கோல்மால் பண்றோம்.
நிறைய சாஃப்ட்வேர் கம்பெனிஸ் இதை
இதெல்லாம் யாருமே சொல்றது கிடையாது, நம்ம நிறைய கோல்மால் பண்றோம்.
ம்
சரியா? இது உண்மை, நிதர்சனமான உண்மை, நானே பார்த்துருக்கேன் என் கண்ணால. ஸோ அதனால இது இது இதெல்லாம் கொஞ்சம் தவிர்க்கிறதுக்காக ஓரளவுக்கு வந்து சீர சீரமைப்பு பண்றதுக்காக நான் உங்க கோல்மால் நான் சொல்றேன்.
கோல்
சில நாட்கள் என்ன ஆகும்னா, அமெரிக்க தூதரகம் வந்து தங்களுடைய எம்ப்ளாயீஸை ஏதோ ஒரு கம்பெனியில பத்து ஹெச் ஒன் பி போயிருப்பாங்க. அந்த கம்பெனியினுடைய ஆஃபீஸுக்கே போய் நீங்க என்ன பண்றீங்க, நிஜமாவே நீங்க இதுதான் பண்றீங்களா, அவங்க என்ன சொல்லிருக்காங்களோ அதுதான் நீங்க பண்றீங்களா, யார் ப்ராஜெக்ட், இந்த கம்பெனி, இந்த ப்ராஜெக்ட் குழு யார் யாரு நீங்க காட்டுங்க, அந்த அளவுக்கு பண்ணிருக்காங்க.
ஓ
ரெய்ட்ஸ் நடந்திருக்கு.
ஓ
ரெய்டுன்னு சொல்ல மாட்டேன், ஆனா என்கொயரி இன்ஸ்பெக்ஷன் நடந்திருக்கு.
என்கொயரி. ம்
அது அது நடந்திருக்கு. ஸோ இந்தியன் கம்பெனியில் வந்து கேட்குறாங்க.
இந்தியன் கம்பெனிஸ். ம்
ஏன்னா அது வந்து அவங்களுக்கு தெரிஞ்சிடுறதுல, இத்தனை பேர் ஒரு கம்பெனி எல்லாம் கம்ப்யூட்டர்ல போட்டிங்கன்னா கடகடகடன்னு எல்லாம் விழுந்துரும்.
ஆ
இருபத்தி இருபத்தஞ்சு பேர் அமைச்சிருக்கேன் இந்த ப்ராஜெக்ட்ல. இந்த இருபத்தஞ்சு பேருக்கு வந்து இங்க வந்து ஒரு ஐம்பது பேர் இருப்பாங்க. அதுக்கு பேக்கப் பண்றதுக்கு இல்லை அதை சப்போர்ட் பண்றதுக்கு யாரு எங்க இருக்கு அந்த குரூப் எல்லாரையும் காட்டுங்க. அது மாதிரி ஓரளவுக்கு இது பண்ணிக்கிறது, ஊர்ஜிதப்படுத்திக்கிறது. இது வந்து டுபாக்கோர் கம்பெனி இல்லை, நிஜமான கம்பெனி தான் அப்படின்னு இதுவும் நடக்கிறது.
ம்
ஸோ நான் என்ன நினைக்கிறேன்னா, இதை வந்து கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. எப்பவுமே பாருங்க, தண்ணி வந்து மேலே இருக்கிற லெவல்லேருந்து கீழே வரதான் செய்யும்.
ம்
சரியா? இதை வந்து நிறுத்தவே முடியாது உங்களால். அதே தான் இங்கேயும் நடக்குது. சில வேலைகளை வந்து ஒரு அட்வான்ஸ்டு கண்ட்ரியாக இருக்கிற அமெரிக்காவுக்கு வந்து அவங்க எடுத்துக்க மாட்டாங்க. அதெல்லாம் இது வந்து ரொம்ப மீன் மேனுவல் லேபர் அப்படின்னு அதை எடுத்துக்க மாட்டாங்க.
ம் ம்
அந்த மாதிரி வேலைகள் தான் முக்கால்வாசி ஹெச் ஒன் பி பண்ணுறாங்க. ஏதோ அப்பப்போ இது மாதிரி இந்த ஸ்ரீராமகிருஷ்ணன் மாதிரி அத்தி பூத்தாப்புல ஒரு ரெண்டு இது கேஸ் வரலாமே வழிய முக்கால்வாசி வந்து இது மாதிரி தான். இதுக்காக நான் வந்து பண்ற வேலை கம்மின்லாம் சொல்லலை. சில வேலைகளை வந்து எடுத்துக்க மாட்டேன். நம்ம நான் சொல்றேனே, தமிழ்நாட்டிலே வந்து ஏன் லேபர் இருந்தும் வேலை பண்ண, இப்போ திருப்பூர்ல போய் வேலை பண்ண மாட்டேங்கிறாங்களே, ஏன் வேலை பண்ண மாட்டேங்கிறாங்க?
ம் ம் இதே இருக்கு இருக்கு. இப்போ வந்து இங்கேயே கூட இந்த ஃபேஸ் டூ மெட்ரோ ப்ராஜெக்ட் பெரிய லெவலில் சொன்ன டயத்தில் நடக்காததுக்கு காரணமே வந்து லேபர் இங்கே யாரும் இல்லை, எல்லாம் நடுப்புற ஹோலி அது இதுக்குன்னு போயிட்டாங்க, நார்த் இந்தியா போயிட்டாங்க, அவங்க வரத்துக்கு லேட் ஆயிடுச்சு, அதனால தான் இங்கே வேலையே தடைங்க தடங்களாக இருக்குது அப்படிங்கிற ஒரு காரணத்தை சொன்னதெல்லாம் பார்க்குறோம்.
ஆமா, ஆமாம், லேபர் ஷார்டேஜ். ஆமாம். ம். ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஸோ அந்த பிரச்சனைங்கிறது. இப்போ இன்னொன்று ஒரு பர்செப்ஷன், அது ஒரு லேமான நான் கேட்குறேன் என்னென்னா, ஒரு பக்கம் ட்ரம்ப்பு அதில் நிறைய இந்தியர்களுக்கு இம்பார்ட்டன்ஸான போர்ட்ஃபோலியோலாம் கொடுத்துருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
கேஷ் பட்டேலாக இருக்கட்டும், நீங்கள் சொன்ன அந்த ஸ்ரீராம் கிருஷ்ணனாக இருக்கட்டும், விவேக் ராமசாமி, இது மாதிரி இந்தியன்ஸ்க்கு இது பண்ணுறாங்க, இந்தியன் ஆரிஜினுக்கு.
ஆமாம்
ஆனால் எலெக்ஷன்னு பார்த்தோன்னா அந்த கட்சிக்கு எதிராகத்தான் இந்தியர்கள் பல பேர் ஓட்டு போட்டிருக்காங்க.
ஆமாம் ஆமாம்
இந்த ஒரு மனசுக்குள்ளார இருக்கக்கூடிய இந்த ஒரு எண்ணத்தின் வெளிப்பாடு தான் நீங்கள் சொன்ன அந்த லாரா போன்றவர்களுக்கு அந்த ஒரு எண்ணம் அதில் இருந்திருக்குமோ?
இருக்கலாம் இருக்கலாம். ஆனா ஒரு விஷயம், நான் இந்த இந்த தடவை வந்து ட்ரம்ப் தன்னுடைய கேபினெட் செலெக்ஷன்ல ரொம்ப ஸ்ரத்தை எடுத்துண்டு நல்ல நல்ல, அதாவது அந்த பர்டிகுலர் ஃபீல்டில் யார் ரொம்ப குவாலிஃபைடோ அவங்கள தான் எடுத்திருக்காரு.
எக்ஸ்பர்ட்.
அந்த எடுத்தவர் வந்து ஒரு இந்திய அமெரிக்கன் அப்படிங்கிறது அடுத்த விஷயம்.
ம் ம்
எப்பவுமே முதல்ல வந்து இந்த வேலைக்கு இந்த மாதிரி குவாலிஃபிகேஷன் தேவை, இந்த குவாலிஃபிகேஷனை வந்து பூர்த்தி செய்யறது யார், அப்படி பார்த்து தான் அவர் நியமிச்சிருக்காரு இதெல்லாம். ஸோ அதனால அவங்க பண்ணியிருக்கலாம். அது நான் என்ன கேள்விப்பட்டேன் அப்படின்னா, முன் ரெண்டாயிரத்தி பதினாறுல ட்ரம்ப் வந்தார்ல, அப்போ வந்து ரிப்பப்ளிக்கன் ஓட்டு இந்தியர்கள் ரிப்பப்ளிகன்ஸுக்கு வந்து இருபது சதவீதம் தான் போட்டாங்க, எண்பது வந்து டெமோக்ராட்ஸ்க்கு போச்சு. ரெண்டாயிரத்தி இருபதுல அவர் தோத்து போனப்போ அந்த இருபது வந்து இருபத்தி அஞ்சா மாறிட்டு இங்க இருபத்தஞ்சு அங்க எழுபத்தஞ்சுன்னு போச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நான் கேள்விப்பட்டது என்ன அப்படின்னா, முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பது சதவிகிதம் வந்து ரிப்பப்ளிகன்ஸுக்கு போட்டிருக்காங்க. அப்படியும் அறுபது சதவிகிதம் டெமோக்ராட்டிக் தான் போயிருக்கு.
ஆ
சரிங்களா? ஸோ இன்னமும் கூட இந்தியா வாழ் மக்கள், அதாவது இந்தியாவில் பிறந்து வந்த மக்கள் இன்னமும் கூட அமெரிக்கால டெமோக்ராட்டிக் பார்ட்டி தான் நம்புறாங்க, ரிப்பப்ளிகன்ஸை நம்பலை.
ம்
நான் வந்து இண்டிபெண்ட்டுங்க, யார் நல்லது செய்கிறாங்களோ அதை சொல்லுவேன், யார் கெடுதல் செய்கிறாங்களோ அதையும் சொல்லுவேன்.
ம்
அதனால் எனக்கு வந்து இதில் பிரச்சனை இல்லை, நான் எதை வேணாலும் சொல்லிடலாம், உள்ளதை உள்ளபடி சொல்கிறேன் நான்.
ம் ம்
ஸோ இங்கே தான் இப்போது நிலைமை இங்கே தான் இருக்குது. ஸோ அதனால் இது இதனால வந்து யாருக்கும் கவலைப்பட வேண்டிய அவசியம் ஒன்றும் இல்லை. இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரீம்லைன் ஆகி முக்கியமான ஒரு விஷயம், இந்த கிரீன் கார்டு, இந்த நான் சொன்னேன் ஆறு வருஷத்துக்கு அப்புறம் என்ன ஆகும், ஆறு வருஷத்துக்கு அப்புறம் வந்து இன்னும் பெரிய பிரச்சனைகள்லாம் ஆரம்பிக்கும்.
ம் யாரு? ஆ
நீங்கள் இன்னொரு கம்பெனி, இந்த கம்பெனியில் ஏறி இன்னொரு கம்பெனிக்கு போகணும், இந்த பிரச்சனைகள்லாம் குறைய நிவர்த்தி செய்கிற மாதிரி அதற்கும் ஒரு லா கொண்டு வர பார்க்க போறார்.
ம் ம்
ஆனால் லா வந்து மனசுல இருக்கலாம், அது வந்து லாவா ஆகிறதுக்கு வந்து காங்கிரஸ்லேயும் ஜெயிக்கணும், சட்டம் பாஸ் ஆகணும், செனட்லேயும் பாஸ் ஆகணும், இதுக்கெல்லாம் சில ப்ராப்ளம்ஸ் இருக்கு, பார்க்கணும் அது எந்த அளவுக்கு போகும் அப்படின்னு.
ம்
ஆனால் நல்லெண்ணங்களோடு தான் ஆரம்பிக்கிறார் அவர்.
ம் இப்போ அதே நேரத்தில் இன்னொரு விஷயம் சோசியல் மீடியாலையும் மற்ற மீடியாக்களையும் பேசப்பட்டதுன்னா, டேக்ஸ் அவர் அதிகமாக நான் லெவி பண்ணுவேன் அப்படின்னு சொன்னேன், டேரிஃபு.
டாரிஃப் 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 ஆமாம்.
ஆ
டாரிஃப் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, இது கொஞ்சம் ஒரு ட்ரிக்கி விஷயங்க.
ம்.
இப்போ நீங்கள் நான் நம்ம உதாரணத்துக்கு எடுத்துக்கிறோம். என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மெக்சிகோ மேலே இருபத்தைந்து ச இருபத்தைந்து சதவிகிதம், கனடா மேலே இருபத்தைந்து சதவீதம். இப்போ மெக்சிகோ என்ன பண்ணலான்னா, பக்கத்தில் ஒரு நாடு இருக்குது, நிக்கராகுவான்னு வச்சுக்குவோம். அது பக்கத்து நாடு இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம், நான் பேருக்கு சொல்கிறேன்.
ம், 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 சரி.
இவங்க என்ன பண்ணலாம், நிக்கராகுவாக்கு இந்த இருபத்தஞ்சு பர்சன்ட் டேரிஃப் கிடையாது.
ம்.
ஸோ மெக்சிகோ வந்து நிக்கராகுவாவுக்கு விற்று அது நிக்கராகுவாவில் தயாரிக்கப்பட்டதா சொல்லி இங்கே கொண்டு வரலாம், அந்த டேரிஃப் அவாய்ட் பண்ணுறதுக்கு.
ஆ. ஆ. ம்.
ரைட். இது இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும், நடந்திருக்கு முன்னால்.
ம், ம்.
ஸோ இது எப்படி நீங்கள் நிவர்த்தி பண்ணுவீங்க? ஸோ அதனால் என்னன்னா, எல்லாருக்கும் இருபது பர்சன்ட், எல்லாருக்கும் இருபது பர்சன்ட், இவங்களுக்கு இருபத்தஞ்சு பர்சன்ட் அப்படிங்கிற மாதிரி போடுற வாய்ப்பு இருக்குது.
ம். ம்.
ஏன்னா இப்போதைக்கு வந்து இன் அமெரிக்கானுடைய ஃபைனான்சியல் சுச்சுவேஷனும் கொஞ்சம் நல்லா இல்லை அவ்வளோவா.
நல்லா இல்ல.
ஓரளவுக்கு இது வந்து கொஞ்சம் சென்சிட்டிவாக தான் இருக்குது. இது மாதிரி ஒரு சாத்தியக்கூறு இருக்குது. ஆனால் அதுலேயும் கூட சில விஷயங்கள் சொல்லலாம். கிரிட்டிக்கலாக இருந்ததுன்னா இப்போ அமெரிக்காவுக்கு தேவை, அமெரிக்காவில் உற்பத்தி ஆகாத சில விஷயங்கள் அமெரிக்காவுக்கு, ஏன்னா அதுக்கெல்லாம் வந்து கம்மியாக கொடுக்கலாம் டேரிஃப்.
ம். ம்.
உதாரணத்துக்கு இப்போ நம்ம வேக்சின் இருக்குல்ல, இந்தியாவில் செய்யப்பட்ட கோவேக்சின் தான் பெஸ்ட் வேக்சின் அப்படின்னு கோவிடை பற்றி எல்லாருமே ஒத்துக்கிட்டு இருக்காங்க.
ம்.
இன்னமும் கூட அமெரிக்காவில் இது கிடையாது, கடை தடை இருக்குது அதுக்கு.
ம், ம். ம்.
இது மாதிரி எங்கே நான் உங்களால் பண்ண முடியல, அவங்க பண்ணிருக்காங்க, குறைந்த விலையில மக்களுக்கு உபயோகப்படுத்தப்படும். இப்போ வந்து புதுசாக ஹெச் ஃபைவ் என் ஒன் ஒரு விச வைரஸ் ஆரம்பிச்சிருக்கு.
ம். ஒன்று இன்னொரு வைரஸ் வந்திருக்கு.
ஆமாம்
இப்போ நிறையா சைனாவில் அட்மிட் ஆகிட்டு இருக்காங்க ஹாஸ்பிட்டல்ஸில்.
ஆமாம் ஆமாம். ஸோ இது இது ஒரு பிரச்சனை ஆரம்பிச்சிருக்கு. ஸோ பார்க்கணும் எந்த எந்த அளவுக்கு போகணும். ஸோ இது மாதிரி நான் நினைக்கிறேன் ஹெச் ஒன் பியாக இருக்கட்டும், டேரிஃபாக இருக்கட்டும், பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை.
சார் பயப்படவே இல்லை.
நீங்கள் வந்து நம்ம வேலையை பண்ணிட்டு போங்க, எவ்வளோ முடியுமோ அவ்வளோ எஃபிஷியண்ட்டாக பண்ணிட்டு போங்க, எல்லாம் சரியாக முடியும்.
இன்னொரு இது வந்து தனியாக நம்ம பேச வேண்டியதாக இருக்குது. என்னென்னா, கடந்த இருபத்தி அஞ்சாந்தேதி டிசம்பர் கிறிஸ்மஸ் அந்த அவர் உரை நிகழ்த்தும் பொழுது கனடாவை கூட அமெரிக்காவுடைய சேர்த்துடலாம் அப்படிங்கிறது மாதிரியான ஒரு எண்ணத்தோடு அவர் பேசினார் அப்படிங்கிற ஒரு செய்தியும் பரவலாக வந்தது.
ஆமாம்,
அப்படி ஒரு எண்ணம், நம்ம எப்படி அகண்ட பாரதத்தை அமைக்கணும் அப்படின்னு நம்ம சொல்கிறது மாதிரி கனடாவே கூட, ஏன்னா இப்போ ஜஸ்டின் ட்ரூடோவுடைய அவர் செயல்பாடுங்கிறது பார்த்துட்டு இருக்கோம். அதை ஒரு மாதிரி அமெரிக்காவோடு சேர்க்கக்கூடிய அந்த முயற்சியில் ஏதாவது ட்ரம்ப் ஈடுபடுவாரா?
அது சும்மா பேச்சுக்கு கொஞ்சம் சொன்னாருன்னு நான் நினைக்கிறேங்க. ஏன்னா இப்போ கனடா மேலே இருபத்தைந்து சதவிகிதம் நீங்கள் வந்து டேரிஃப் போட்டீங்கன்னா, கனடாவுக்கும் யூஎஸ்க்கும் உள்ள ட்ரேட் சர்ப்ளஸ் பார்த்தீங்கன்னா, சர்ப்ளஸ் அதாவது அதிகமாக அங்கேருந்து வந்து நூறு பில்லியன்.
அதிகம்.
இந்த நூறு பில்லியன்ல நீங்கள் வந்து இருபத்தைந்து சதவிகிதம் போட்டீங்கன்னா நூற்றி இருபத்தஞ்சு பில்லியன் ஆயிடுறது. இந்த நூற்றி இருபத்தஞ்சு பில்லியன்ல பண்ணீங்கன்னா அதே விஷயம் வந்து அமெரிக்கால அதை விட கரை குறைவாக கிடைக்கும்.
ம்.
அப்போ வந்து அவங்களுக்கு பிரச்சனை இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு நான் ஒரு ஒரு பர்டிகுலர் செக்டர் சொல்கிறேன். வீட்டுக்குள்ளே நம்ம வந்து இந்த பேனல்லாம் பண்ணுவோம், உடன் பேனல், அப்புறம் ஃப்ளோரிங்லாம் உடன் பண்ணுறது, இதெல்லாம் உண்டு.
ம். உடன் பயணம்.
இல்லை கேபினெட்லாம் பண்ணுறோம், அது மாதிரி இதெல்லாம் வந்து இப்போ கனடாவில் கொஞ்சம் சீப் அமெரிக்காவோட.
ம். ஆ.
கனடாவில் வாங்கிட்டு அங்கேருந்து இம்போர்ட் பண்ணி அமெரிக்காவுக்கு ஸ்கூ இப்போ இதில் ட்ரக்கில் கொண்டு வந்தாலும் கூட கொஞ்சம் சீப்பாக வருது. ஸோ நானே நிறைய வாங்கியிருக்கேன் கனடா விஷயம்.
ஆ ஓகே.
இதெல்லாம் வந்து இப்போ போயிடும். அந்த அந்த நூறு பில்லியன் சர்ப்ளஸ் இருக்குல்ல, அது அப்படியே புஷ்ஷுன்னு போயிடும். இதை வந்து சொல்லிருக்காரு ஜஸ்டின் ட்ரூடோ, இது மாதிரி பண்ணா அண்ணா எனக்கு வந்து இவ்வளோ பெரிய இதில் இருக்குன்னா, சரி உனக்கு த உனக்கு தகுதி இல்லைன்னா சொல்ல, நானே உன்னை ஐம்பத்தி ஐம்பத்தி ஓராவது ஸ்டேட்டாக சேர்த்துக்கிறேன் அப்படின்னு விளையாட்டுக்கு சொல்லிருக்காரு அவர்.
ஆ ஆ அது ஒரு ஒரு
I think அதை விட கொஞ்சம் பிரச்சனை அதிகமாக தான் இருக்கு. கே பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட் தான்.
ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட்டு தான்.
அதெல்லாம் அவ்வளோ ஈஸியெல்லாம் ஆகாதுங்க. அது பண்ணி யூஸ் இல்லை. கனடாவால் யூஎஸ்க்கு வந்து பெருசாக உபயோகம் இல்லை. ஆனால் கனடாவுக்கு யூஎஸ்ஆல உபயோகம் இருக்கு. ஸோ ஒத்துனாலும் ஒத்துக்காட்டியும் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் நிதர்சனமான உண்மை. ஸோ பார்க்கலாம் எப்படி போகிறது அப்படின்னு.
ஸோ நம்ம இந்தியர்களுக்கு ஒரு தைரியத்தை கொடுத்துருக்கீங்க, ஹெச் ஒன் பி விசானால பிரச்சனை இல்லை அப்படிங்கிற விஷயத்தை சொல்லியிருக்கேன்.
ஆமாம்,
அதே மாதிரி டாரிஃப் அதுலேயும் இந்தியாவுக்கு பெரிய பாதிப்பு இல்லைன்னு சொல்லியிருக்கீங்க. மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். மற்றற்ற மகிழ்ச்சி.
நமஸ்காரம்.